வணக்கம். சிக்குன்குனியாவினால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை மீண்டும் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. நாட்டில் சிக்குன்குனியா நோயினால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை மீண்டும் அதிகரித்து வருவதாக சீமாட்டி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் வைத்தியர் நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்திருக்கிறார். மழையுடன் காலநிலையினால் நுளம்புகள் பெருகியதன் விளைவாக இந்த அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நோயின் அறிகுறிகளாக ஆரம்ப நாட்களில் கடுமையாக காய்ச்சல், கடுமையான மூட்டு வலி மற்றும் தசைவலி, மூக்கு கருமையாதல் மற்றும் தோலில் ஆங்காங்கே கருப்பு புள்ளிகள் தோன்றுதல் என்பன ஏற்படக்கூடும் என அவர் குறிப்பிட்டிருக்கிறார். சிக்கன்குனியா நுளம்புகளால் பரப்பப்படுகின்றமையினால் நுளம்புகள் பெருகும் இடங்களை ஒழிப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதனூடாக நிலையை கட்டுப்படுத்த முடியும் என சீமாட்டி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்திருக்கிறார். போலி ஆவணங்களை கொண்ட மேலும் ஐந்து வாகனங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. கலவானை பகுதியைச் சேர்ந்த பொல்கொடுவே கட்டா என அறியப்படும் வாகன விற்பனையாளர் ஒருவரால் போலியான இயந்திர இலக்கம் மற்றும் அடிச்சட்ட இலக்கம் என்பவற்றை கொண்டு போலி ஆவணங்களை தயாரித்து வாகனங்கள் விற்பனை செய்யப்படுவதாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் வலான மத்திய ஊழல் தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போது மூன்று வெவ்வேறு இடங்களில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த ஐந்து வாகனங்களும் மீட்கப்பட்டிருக்கின்றன. இந்த சுற்றிவளைப்புகளின் போது அதிர்ச்சிக்குள்ளான குறித்த வாகனங்களின் உரிமையாளர் அச்சம் காரணமாக மயக்கமுற்றதாகவும் அதனை அடுத்து அவர் சிகிச்சைகளுக்காக ரத்னபுரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.